இந்த வீடியோவை தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா இந்த கதையோட முன்கதை பத்தி தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அரசர் ஷாரியர் தன்னோட மனைவி ஷாரஜாத்தை நெருங்கி மீண்டும் கதையை கேட்க ஆரம்பிச்சாரு. அப்போ ஷாரஜாத் சிந்துபாத்துங்கிற அரசனோட முட்டாள் செயலை பறைசாற்றும் கதைய சொல்ல ஆரம்பிச்சா. சிந்துபாத் வளர்த்த வல்லூரின் கதை. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் சிந்துபாத் என்ற பேரரசர் இருந்தார். அவர் வேட்டையாடுவதில் அதீத ஆர்வம் கொண்டிருந்தார். அதுபோல அவர் குதிரைகளை ஓட்டுவதிலும் வல்லவர். மேலும் அந்த சிந்துபாத் பல பறவைகளை வளர்த்து வந்தார். அதில் ஒரு வல்லூரையும் வளர்த்து வந்தார். அந்த வல்லூரை வேட்டைக்கு செல்லும் சமயத்தில் எப்போதும் உடனழைத்து செல்வார். மேலும் அந்த வல்லூரின் கழுத்தில் ஒரு தங்க கிண்ணத்தையும் கட்டி தொங்க விட்டிருப்பார். அதில் அந்த வல்லூருக்கு தேவையானதை போட்டு வைத்திருப்பார். தேவைப்படும் போது அந்த வல்லூர் அதில் உள்ள தானியங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளும். அத்துடன் அதில் ஒரு பக்கத்தில் இருக்கும் நீரை கொண்டு தனது தாகத்தையும் தீர்த்துக் கொள்ளும். மேலும் மன்னர் எங்கு சென்றாலும் அவரை அந்த வல்லூறு நிழல் போல தொடரும். நன்றியுள்ள அப்பறவை மன்னரையே எப்போதும் சுற்றி சுற்றி வரும். அப்படி இருக்கும் சமயத்தில்தான் ஒரு நாள் சிந்துபாத் வேட்டையாடுவதற்காக தனது பெரும் படைகள் பின்தொடர வனத்திற்கு சென்றார். ஒரு பெரிய காட்டாற்றின் கரையை அடைந்த மன்னர் அதனை அடுத்து உள்ள ஒரு சமவெளியில் வலையை விரிக்க செய்தார். அதன்படியே மன்னரின் காவலர்கள் அவ்விடத்தில் வலையை நன்றாக விரித்து கட்டினார்கள். அத்துடன் வனவிலங்குகள் எதுவும் அந்த பொறியை அறியாதபடி வலையை நன்கு மறைத்தனர். எனினும் அப்பகுதிக்கு வந்த மான் ஒன்று அந்த வலையில் சிக்கிய பிறகும் கூட அதில் மாட்டாமல் சாதுரியமாக துள்ளி குதித்து தப்பியது. அதனைக் கண்ட மன்னர் தனது சேவகர்கள் சரியாக வலையை விரிக்கவில்லை என்று ஆத்திரம் கொண்டு அவர்களிடம் கத்தினார். உடனே சேவகர்கள் பின்னாலேயே துரத்திச் சென்று அந்த மானை பிடிக்க சென்றனர். அப்போது அவர்களுடன் மன்னரும் தனது குதிரையில் அந்த மானை துரத்திக் கொண்டு சென்றார். சேவகர்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் கூட அந்த மான் அவர்கள் கைகளில் வைத்திருந்த வலையில் அகப்படாமல் போனது. இவ்வளவுக்கும் மன்னரால் கூட அந்த மானை அது அருகில் வரும் சமயத்தில் கூட பிடிக்க முடியாமல் போனது. அப்போது மன்னருடன் சென்றிருந்த அவர் வளர்த்த வல்லூறு மானை எப்படியாவது மன்னரிடம் பிடித்து தர வேண்டும் என்று சித்தம் கொண்டது. மறுபுறம் அந்த மான் துள்ளி குதித்து ஒரு மலையடிவாரத்தை அடைந்தது. அங்கு நின்று சற்று நேரம் இளைப்பாறியது. மன்னருடன் சென்ற வல்லூறு இதுதான் சமயம் என்று பறந்து சென்று மானின் கண்களில் தன்னுடைய கால் நகங்களை செலுத்தி பார்வையில்லாமல் செய்தது. அதற்கு பிறகு அந்த மானால் ஓட முடியவில்லை. உடனே மன்னர் அவ்விடத்திற்கு சென்று மிக சுலபமாக அந்த மானை வேட்டையாடினார். அந்த சமயம் உச்சி வேளை நெருங்கிக் கொண்டிருந்தது. தண்ணீர் தாகத்தால் மன்னர் தவித்து போனார். எங்கு தேடியும் தண்ணீரும் கிடைக்கவில்லை. அந்த சமயத்தில் ஒரு மரத்தின் அடியில் வந்து நின்றார். அந்த மரத்திலிருந்து பால் போன்ற வெள்ளை திரவம் வெளிப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்த்து அதனை பருகி தனது தாகம் தீர்க்க வேண்டும் என்று மன்னர் ஆசை கொண்டார். அதன்படியே தன்னை தொடர்ந்து வந்த வல்லூரின் கழுத்தில் இருந்த கிண்ணத்தை எடுத்து மரத்திலிருந்து வடிந்து கொண்டிருந்த திரவத்தை அதில் நிரப்பி அதனை ஆசையுடன் பருக சென்றார் மன்னர் சிந்துபாத். அப்போது திடீரென்று அந்த வல்லூறு தனது கால்களால் அந்த கிண்ணத்தை தட்டிவிட்டது.
அதைக் கண்ட மன்னர் மீண்டும் அந்த கிண்ணத்தை மரத்தின் பால் கொண்டு நிரப்பினார். அதனை பருகவும் கையில் எடுத்தார். இந்த முறையும் அந்த வல்லூறு பாய்ந்து சென்று அந்த கிண்ணத்தை தட்டிவிட்டது. இப்படி 3 முறை நடந்தது. கோபத்தின் எல்லையை கடந்தார் மன்னர். ஒரு கட்டத்தில் அதீத ஆத்திரம் கொண்ட அரசர், என்னை குடிக்க விடாமல் இந்த மரத்தின் பாலை இப்படி வீணடித்து விட்டாயே, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கூறிய வண்ணம் அந்த வல்லூரின் இறக்கைகளை வெட்டி வீழ்த்தினார். அப்போது அந்த பறவை அந்த நிலையிலும் கூட மன்னரை தனது அழகால் தேய்த்த வண்ணம் மரத்தை பார்த்தது. இவ்விதம் அந்த வல்லூறு அந்த மரத்தை மீண்டும் மீண்டும் பார்க்கிறதே, நமக்கு எதையோ அது உணர்த்த எண்ணுகிறது போலும் என்று எண்ணியவராய் மரத்தின் மேலே என்ன இருக்கிறது என்று தலையை உயர்த்தி பார்த்தார் சிந்துபாத். அங்கு ஒரு விரியன் பாம்பு கிளைகளில் இருந்தபடி விஷ துளிகளை அந்த மரத்தின் பாலில் சிந்திக் கொண்டிருப்பதைக் கண்டார். அப்போதுதான் சிந்துபாத்துக்கு எல்லாமே புரிந்தது. அதாவது அந்த விஷ துளிகளைத்தான் அருந்திவிடக் கூடாது என்பதை உணர்த்தத்தான் அந்த வல்லூர் அவ்விதம் நடந்து கொண்டது என்பதை அவர் அப்போதுதான் உணர்ந்தார். அதனால் கண்கள் கலங்கி நின்றார். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்னும் பழமொழி தனது விஷயத்தில் நிஜமானதை எண்ணி வருத்தம் கொண்டார். பிறகு தனது குதிரையில் ஏறி வல்லூருடன் முகாமுக்கு வந்து சேர்ந்த மன்னர் மான் இறைச்சியை சமையல் செய்ய சொல்லிவிட்டு காயமடைந்த வல்லூரை தனது கைகளில் வைத்துக்கொண்டு வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தார். வல்லூறு 3 முறை உணர்த்தியும் கூட அதை உணராமல் அதன் இறக்கைகளை வெட்டிவிட்டோமே, அவசரப்பட்டு இந்த செயலை செய்து இப்போது துன்பத்தையும் பாவத்தையும் ஒரு சேர சேர்த்து கொண்டு விட்டோமே என்றெல்லாம் சிந்துபாத் மனவேதனை அடைந்து கொண்டிருந்த சமயம் அந்த வல்லூறு தனது உடலில் இருந்த ரத்தம் எல்லாம் வடிந்து போன நிலையில் அக்கணமே துடி துடித்து இறந்தது. இதுதான் மன்னர் சிந்துபாத்தின் கதை என்று மன்னர் யூனான் மேற்கண்ட கதையை தனது பொறாமை கொண்ட அமைச்சனிடம் கூறி முடித்தார். பிறகு மீண்டும் அந்த அமைச்சரிடம் அரசர் யூனான், இதே போலத்தான் தான் வளர்த்த அருமை கிளியை முட்டாள்தனமாக தானே கொன்ற வியாபாரியின் கதையும் உண்டு, அதையும் கேள். அப்போதுதான் நீ இது போன்ற கெட்ட அறிவுரைகளை என்னிடம் கூற மாட்டாய் என்று கூறியபடி அந்த கதையையும் கூறத் தொடங்கினார். தான் வளர்த்த கிளியை தானே கொன்ற ஒரு வியாபாரியின் முட்டாள்தனம். ஒரு ஊரில் பெரிய வியாபாரி வாழ்ந்து வந்தான். அவன் பெரும் தனவந்தன். அவனுக்கு ஒரு ஆசை வந்தது. அது யாதெனில், தனக்கு வரும் மனைவி நல்ல அழகு படைத்தவளாக இருக்க வேண்டும் என்பதே. அத்துடன் தனது இந்த விருப்பத்தை தனது தாயிடம் கூறினான் அவன். ஆனால் அவனது தாயோ, உன்னை விட அழகான மனைவியை நீ திருமணம் செய்து கொண்டால் இறுதியில் அது உனக்கே ஆபத்தாக முடியும் என்று எத்தனையோ முறை எடுத்து சொன்னார்கள். இருந்தாலும் அந்த வியாபாரி தாயின் வார்த்தையை அலட்சியம் செய்தான். இறுதியில் தான் விரும்பியபடியே ஒரு பேரழகியை அவன் மணந்து கொண்டான். அத்துடன் அந்த அழகிய பெண்ணை அவன் விட்டு பிரியாமல் அவளுடனேயே இருந்து வந்தான். அவள் எதை கேட்டாலும் அவன் மறுக்காமல் வாங்கிக் கொடுத்தான். இன்னும் சொல்ல போனால் அவளது பேரழகில் மயங்கி கிடந்தான். இதனால் நாளடைவில் செல்வங்கள் கரைந்தன. அதனால் தனது வியாபாரத்தை மேம்படுத்த அவன் வெளிநாடு செல்ல திட்டம் தீட்டினான். அதன்படியே வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் அவனுக்கு கிடைத்தது. அவன் வெளிநாட்டுக்கு புறப்படும் முன்னர் ஒரு பேசும் கிளியை வாங்கிக் கொண்டு வந்து வீட்டில் வைத்து தனது வேலையாட்களை பார்த்துக் கொள்ளுமாறு பணித்தான். அத்துடன் அவன் வாங்கி வந்த கிளியின் விசேஷ அம்சம் யாதெனில், அந்த கிளி சொன்னதை சொல்லும் கிளி அல்ல, தான் பார்த்ததை அப்படியே பார்த்தபடி சொல்லும் இயல்பு கொண்டது.
அதனால்தான் அந்த குறிப்பிட்ட கிளியை வியாபாரி தனது வீட்டில் வேவு பார்க்க வாங்கி வந்து வைத்துவிட்டு போனான். ஆனால் அந்த கிளியின் அபூர்வ சக்தியை பற்றி அவனது மனைவி அறியவில்லை. உண்மையில் இவ்வளவு அழகு படைத்தவள் இறுதி வரையில் தன்னுடன் இருப்பாளா என்ற சந்தேகத்தால் தான் அந்த வியாபாரி அந்த கிளியையே வாங்கி வந்து வீட்டில் வைத்தான். மேலும் அந்த கிளியை நம்பிதான் அவன் வெளியூர் செல்லவே தீர்மானித்திருந்தான். பிறகு குறிப்பிட்ட நாளும் வந்தது. அந்த வியாபாரி தனது வெளிநாட்டு பயணத்துக்கு கிளம்பினான். வியாபாரி வெளிநாடு சென்று 3 வருடங்கள் வெகுவாக நகர்ந்தது. எத்தனை நாட்கள் தான் அவனது அழகு படைத்த மனைவி காமத்தை கட்டுப்படுத்திக் கொண்டிருப்பாள்? வியாபார விஷயமாக வியாபாரி வெளிநாட்டுக்கு செல்லவும் வியாபாரியின் தாய் இறந்து போனாள். இது அவனது மனைவிக்கு சாதகமாக போனது. இனி தன்னை கேட்க யாரும் இல்லை என்றே அவள் நினைத்தாள். அதன்படியே ஒரு வாலிபன் அந்த வியாபாரியின் மனைவியின் அழகில் மயங்கி போனான். அவளும் அப்படித்தான். அந்த வாலிபனை கண்டதும் தனது மனதை பறிகொடுத்து அவனை வீட்டுக்கு அழைத்து இன்பத்தை அனுபவித்தாள். இப்படி பல நாட்கள் இந்த இருவரும் கள்ளக்காதலிலும் இன்பத்திலும் சந்தோஷமாக ஈடுபட்டு வந்தனர். அந்த சமயத்தில் அந்த வியாபாரி வெளியூரிலிருந்து வந்தான். உன்னை விட அழகான மனைவி அமைந்து விட்டால் அது ஆபத்தைத்தான் தரும் என்று அவனது தாயார் சொன்னது அந்த வியாபாரியை உறுத்திக் கொண்டே இருந்தது. வெளியூரிலிருந்து திரும்பிய அந்த வியாபாரி முதல் வேலையாக தான் வளர்த்த அந்த செல்ல கிளியுடன் பேசத் தொடங்கினான். அந்த கிளியும் அந்த வியாபாரியை கண்ட மாத்திரத்தில் அவனது தோளின் மீது ஏறி விளையாடியது. பிறகு அந்த வியாபாரியிடம் அது உண்மையை கூறத் தொடங்கியது. அதன் மூலம் அவன் வீட்டில் இல்லாத சமயத்தில் ஒரு வாலிபன் அவனது மனைவியை காண அடிக்கடி இரவு வேளையில் தனது வீட்டுக்கு வந்து போவதை அந்த வியாபாரி அறிந்து கொண்டான். விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த வியாபாரி கொதித்து போனான். அத்துடன் அவன் தனது மனைவியிடம் இது பற்றி கேட்டான். ஆனால் வியாபாரியின் மனைவியோ அவனை சிறிதும் மதிக்காமல் எதிர்த்து பேசினாள். அது அவனது ஆத்திரத்தை மேலும் தூண்டிவிட்டது. அதனால் தனது மனைவியை அந்த வியாபாரி நைய புடைத்தான். அத்துடன் கோபத்தில் சற்று நேரம் வீட்டை விட்டும் வெளியேறினான். மறுபக்கம் அந்த வியாபாரியின் மனைவியின் மனதினில் தனது ரகசிய தொடர்பு எவ்வாறு தனது கணவனுக்கு தெரிய வந்தது என்றொரு கேள்வி எழுந்தது. முதலில் அவளுக்கு கிளியின் மீது சந்தேகம் வரவில்லை. தனது வேலையாட்களில்தான் யாரோ சொல்லி இருக்க வேண்டும் என்று நினைத்து அனைவரையும் அழைத்து மிரட்டினாள். அப்போதுதான் தனது ஒரு வேலைக்காரியின் மூலமாக கிளிதான் தன்னை பற்றிய உண்மையை கணவனிடம் சொன்னதை அறிந்து கொண்டாள். அத்துடன் அப்போதே அந்த கிளியை கொல்ல தீர்மானித்தாள். அதன்படி அவள் ஒரு அற்புத திட்டத்தை வகுத்தாள். அன்றிரவு அவள் கணவன் பக்கத்து ஊருக்கு போய்விட்டான். தன்னுடைய முக்கியமான பணிப்பெண்களில் இருவரை அழைத்து அவர்களில் ஒரு பெண் கிளிக்கூண்டின் அருகே அமர்ந்து இருக்கையில் அரிசியை அரைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்றாள். இன்னொருத்தி முகம் பார்க்கும் கண்ணாடியை கிளிக்கூண்டின் பக்கத்தில் அசைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இடையிடையே அவள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை மேலிருந்து கீழாக ஊற்றிக்கொண்டே இருக்கவும் வேண்டும். அதாவது அந்த கிளியானது பார்க்கும் வண்ணம் தண்ணீர் இடையிடையே ஊற்றப்பட வேண்டும் என்றாள். அந்த வேலைக்கார பெண்களும் கூடுதல் பணம் தங்களுக்கு கிடைக்கும் என்ற ஆர்வத்தில் அவ்வாறே நடந்து கொண்டார்கள். பக்கத்து ஊருக்கு சென்றுவிட்டு கணவன் வழக்கம் போல கூண்டிலிருந்து கிளியை எடுத்து அதனிடம் பேச்சு கொடுத்தான்.
வரட்டா.
அப்போது அந்த கிளி, நேற்றைய இரவு இடி இடித்தது, அத்துடன் மின்னல் வேறு மின்னியது, விட்டு விட்டு மழை வேறு பெய்தது என்று கூறியது. அதனை கேட்டு அந்த வியாபாரி ஆத்திரத்தின் உச்சிக்கே போனான். சித்திரை மாதம் நகர் முழுவதும் கடுமையான வெயில் காய்கிறது. இந்த அறிவு கெட்ட கிளி என்னவென்றால் இடியுடன் மழை பெய்ததாக ஏதேதோ கூறுகிறதே. இப்படித்தான் இதற்கு முன்னாலும் இந்த கிளி சொன்னதை உண்மை என்று எண்ணித்தானே தமது அன்பு மனைவியை அடி அடி என்று அடித்தோம். அவள் அவ்வளவு அடிபட்டும் கூட தான் எந்த தவறும் செய்யவில்லை என்று கூறினாலே நாம் அதனையெல்லாம் நம்பாமல் மிக கொடுமையாக அவரிடம் நடந்து கொண்டோமே. அனைத்திற்கும் காரணம் இந்த அறிவு கெட்ட கிளிதான். இதனை நாம் இன்னமும் விட்டு வைத்தால் நமது குடும்ப வாழ்க்கையை ஏதாவது சொல்லி கெடுத்துவிடும் என்று நினைத்தபடியாக அந்த கிளியின் கழுத்தை அந்த வியாபாரி திருகிக் கொன்றான். அந்த கிளியும் அப்போதே துடி துடித்து இறந்து போனது. என்னதான் இருந்தாலும் பாசமாக சில நாட்கள் பழகிய கிளியாயிற்றே. இந்த நிலையில் தான் கிளியை கொன்ற விஷயத்தை தமது நம்பிக்கைக்குரிய பணிப்பெண் ஒருத்தியிடம் வருத்தமாக கூறிக்கொண்டிருந்தான் அந்த வியாபாரி. அப்போது வியாபாரியின் நிலையைக் கண்டு பரிதாபம் கொண்ட அந்த பணிப்பெண் மெல்ல அந்த வியாபாரியிடம் விஷயத்தை கூறத் தொடங்கினாள். அப்போது அந்த வியாபாரிக்கு அனைத்து உண்மைகளும் புரிந்தது. தனது கிளியின் மீது எந்த தவறும் இல்லை என்பதையும் அவன் உணர்ந்தான். அத்தனை தவறுகளுக்கும் காரணம் தனது மனைவியும் அவளது கள்ள காதலனும் தான் என்பதை காலம் கடந்து அந்த வியாபாரி உணர்ந்து கொண்டான். அத்துடன் சத்தியத்தை பேசிய அந்த கிளியை கொன்றுவிட்டோமே என்று அந்த வியாபாரி குற்ற உணர்வில் அதனை பற்றி நினைத்து நினைத்து அழுதான். எனினும் தனது மனைவியிடம் இது பற்றி எதையுமே கேட்காமல் அவளை கையும் களவுமாக பிடித்துவிட வேண்டும் என்று அந்த வியாபாரி சித்தம் கொண்டான். வியாபாரியின் பணிப்பெண் கூறியது போலவே ஒரு நாள் இரவு அவன் நேரம் கழித்து வரவும் அவனுடைய மனைவியின் அறையிலிருந்து அவள் கள்ள காதலன் வெளியே செல்வதைக் கண்ட அந்த வியாபாரி கோபத்தின் உச்சிக்கே சென்று அவனை கொன்றான். அத்துடன் தன்னை இத்தனை நாட்கள் ஏமாற்றிக் கொண்டிருந்த தனது மனைவியையும் அந்த வியாபாரி அடித்தே கொன்றான். இப்படியாக கதையை தனது அமைச்சரிடம் சொல்லி முடித்தார் மன்னர் யூனான். அந்த கதையை முழுமையாக கேட்ட பொறாமைக்கார அமைச்சர் அரசர் யூனானிடம், அரசே, நான் ஒன்றும் அந்த ஞானிக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நினைக்கவில்லை. நான் எல்லாவற்றையும் தங்களது நலன் கருதியே சொன்னேன். ஒருவேளை நான் சொன்னதில் தங்களுக்கு ஏதேனும் தவறு தென்பட்டால் பாரசீக அரசர் அந்நாட்டு இளவரசருக்கு அந்நாட்டு அமைச்சர் செய்த துரோகத்தை கருதி அவரை கொன்றதைப் போல என்னையும் தாங்கள் கொன்றுவிடுங்கள் என்று கூறி முடித்தார். இப்படியாக ஷாரஜாத் தனது அன்பு கணவரிடம் அன்றைய இரவும் ஒரு கதையை கூறி அதனை பாதியில் நிறுத்திக் கொண்டாள். அரசர் ஷாரியர் அந்த கதையை மேற்கொண்டு கேட்க துடித்தார். அந்த நேரத்தில் ஷாரஜாத்தின் தங்கை உடன் இல்லை என்பது ஷாரஜாத்துக்கு ஒரு வகையில் வசதியாய் போய்விட்டது. அதனால் ஷாரஜாத் அன்பு மொழி பேசி அரசரை அணைத்துக் கொண்டு அவருக்கு இன்பத்தை கொடுத்தாள். அரசரும் ஆவலுடன் இன்ப விளையாட்டில் மூழ்கினார். இதனால் அன்றைய இரவும் கழிந்தது. அடுத்த நாள் காலையில் அரசர் ஷாரியர் மனைவியிடம் மீதி கதையை அன்று இரவு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விட்டு தனது அரசு காரியங்களை கவனிக்க அரசவைக்கு சென்றார்.
இப்படியாக அன்றைய பொழுதும் நல்லபடியாக முடிந்தது. இரவு நேரம் தொடங்கியது. ஷாரியர் கதையை கேட்க ஆவலுடன் ஷாரஜாத்தை தேடி வந்தார். அன்றைய இரவும் அரசரிடம் தான் பாதியில் விட்ட கதையை சொல்லத் தொடங்கினார் ஷாரஜாத். என்ன, நீங்களும் கேட்க ரெடியா? கேப்போம் அடுத்த பதிவுல.
வரட்டா.